பானாஸ்மனா சம்பந்தம் நமக்கு கொடுக்க வேண்டியது நூத்தி ஒரு ரூபாய் அறிவு கட்டவன வாங்குறப்ப கார்ல உழுந்து வாங்குறானே திருப்பி கொடுக்கல அறிவு வராம இருக்க மானம் கட்ட பசங்க கடன் வாங்குறாங்க திருப்பி கொடுக்க வலிக்குது போல இருக்கு அப்புறம் படி மேலத்தரு சுப்பிரமணியத்திற்கு நாம் கொடுக்க வேண்டியது ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் நாம தரணுமா கொள்ள மாட்டோம் நமக்கு நான் சொத்தா இல்ல அது போட்டோம் இந்த கண்டமங்கலம் பசுபதி பதினைஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும் நியாயமான அசல் தொகையை அவர் கொடுத்துட்டாருங்க

கல்யாணம் ஜாதக படி கிடையாது நானே செஞ்சு வச்சாதான் நீ கட்சியை காமிச்சு மிளடற நான் யார போய் மிளடறது பொண்ணு கொடுக்கப்பிள்ளா எப்படிங்க அந்த பசுபதி பையன் பதினைஞ்சாயிரம் ரூபாய் தர இல்ல அவன் பொண்ணை நம்ம பையனுக்கு பேசிட்டா எப்படி ஓம் நேரம் பணம் கொடுக்க மாட்டேன்னா பொண்ணு ஐயா தீபாவளி முடிச்சு வர சொல்லுப்போம் கட்சி எல்லாம் எடுக்காது

முகல் நிறைய மேச வய நிறைய பல்லு பல்லோ பல்லு அசைப்புல பார்த்தா ஒரு ஆணகன்னே சொல்லலாம் எறும்பு எறனா இறங்கும் போது வலிக்கு விழுந்துடும் ஏறவே முடியாதா யோ என்னையா நாலு பேர் வர்ற இடத்துல கிண்டலா பண்றீங்க அண்ணன் கோச்சு கூடாது கிட்டப்படல அண்ணன் தலையில இது இல்லையுன்னு பயில ரொம்ப வருத்தப்படுறாங்க இதை கொடுத்தா ஆண்டவன் தலையில அத கொடுத்திருக்கப்படாதா எதை தலை முடிய

சொ நம்ம கடையில எது இல்ல பையா ஆஸ்திரேலியாவில் இருந்து சொட்டர் வந்ததேலியாவ சொ அண்ணா உடம்புக்கு சொட்டர் போட்டோம் அண்ணிக்க குழந்தைக்கு இல்லையா எனக்கு இது உங்களுக்கு தான்

என்ன பாதி என்னப்பா இது கூட்டம் வியாபாரம் தெரியா ரூபாய்க்கு ஐம்பது வயசா தள்ளுபடி போடப்பட்டிருக்கீங்க என்பாரது குடும்பம் ஓட்டு வந்து பேசாம இருக்கும்

இந்த பசுபதி பையன் எனக்கு பதினைஞ்சாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கணும் ஒன்னு கொடுத்தா பணம் கொடு இல்லைன்னா பொண்ணை கொடுன்னு கேட்க போறேன் எனக்கு பின்ன அவரு காடா அறிவு கட்ட உடனே அவ பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொன்னா ஒரே கிலா தாத்தா இருக்கான் உடனே கோர்ட்ல சூட்ட பயில் பண்ணி அவன் வீடு வாசல் கரெல்லாம் ஜப்திக்கு கொண்டாந்துடணும் அவனை நிறைச்சல அம்போ அப்படின்னு நிறுத்திடணும் சட்டத்துல ஏதாவது இடம் இருக்கா பாருங்க ஆதாரம் இல்லாம எதுவும் செய்ய முடியாது பத்திரங்கள் தேவை இருக்கலாம் அவன் சிந்தை என் கையில தானே இருக்கு பத்திரத்துல கையை வாங்கி வச்சிருக்கேன்

ஆடு இருக்கிற நிலைமையில இப்படி குழந்தைங்களா நமக்கு வேணும் தான் பசுபதி இருந்தேன் இது சொரண்டாங்க இப்ப என் மகன் கல்யாண விஷயமா பேசிட்டு போலான்னு வந்திருக்கேன் ஐயா எதை பத்தி பேசுறாரு போய் தும்பிக்கிட்டு விடுறா இன்னொரு அப்பா நல்ல கலனம் தான் பசுபதி கல்யாணத்தை பத்தி சட்டுப்பட்டு ஒரு முடிவுக்குவா இப்பதானே வந்திருக்கிறீங்க கொஞ்சம் சிரமபரிகாரம் செய்துகிட்டு அப்புறம் பேசலாமே அது என்னப்பா அது சிரமபரிகாரம்

தண்ணீரை கலக்கணும் வந்திருக்கிற விருந்தாளி இந்த தண்ணீரை குளிக்கணும் உடம்பெல்லாம் வீங்கணும் சொரிஞ்சே அப்பனும் அப்படியுமா சேர்ந்து சாவணும்

நீ திரா பட்ட உடனே எங்க அப்பா டான்ஸ் ஆடார் பாருங்க நான் நல்லா இருந்துச்சு அவنا மாடா உடம்பெல்லாம் குபுளிச்சு போச்சே பொண்ணு இல்ல உன் குடும்பம் எல்லாம் ஐயா எரிச்சல்ல சத்தம் நீங்க நினைக்காதீங்க டேய் ஐயா போத்தி

ஊரெல்லாயம் மவன போய் அருள் வச்சு அருள் வச்சு புரைய கழிப்பாங்க கவனப்படுத்தி சொல்லுங்க புள்ளைய பார்த்து அருள் சொன்னாங்களா இல்ல முழுமே தான் சொன்னாங்களா நான் வாயை காலம் அதெல்லாம் எனக்கு வேணாங்க அப்பறம் கவனிக்கிறேன் எனக்கு பணம் காசு கூட வேணாம் நம்ம சம்பந்தம் தான் வேணும் என் பையனை பத்தி நான் சொன்னதுதான் உண்மை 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 என் அப்பா எப்ப பேசுவாரு இல்லவா ஆமா நீனா உங்களுக்கு அவர் உங்க எல்லாருக்கும் சந்தேகம் உங்க பொண்ண என் பையன் கூட ஆன புடுவா

என்ைய கழுவிட்டு கண்ணாடிய போட்டு போடுற அது போடுற அப்பா கிட்ட சொல்லுங்க நாங்க லேட்டா வருவோம்

ஒரு வழியா சாம்பார் பீஸ் வாங்க அந்த பாட்லெட் இந்த பாட்லெட் உலகா தூள் பாட்லெட் போட்டா போட்டா இது போ. கிழாரு இதர் மாட்டிக்கிட்ட. நீ மாட்டா. போடா. இங்க வந்துறீங்களா? என்ன வரது? சாப்பிடப் போறவன் விருந்தாளி. நீயே பதறற. எப்படி பதைய? நாகேஷ், போயி அந்த

நல்ல கவனிச்சிட இந்த எவர் சில்வர் பாத்திரத்துல இருக்கிறதெல்லாம் விருந்தாளிக்கு இந்த பித்தால பாத்திரத்துல இருக்கிறதெல்லாம் நம்ம ஐயாவுக்கு கலந்துடாரு சரி சரி இதெல்லாம் சுத்தம் அது கறக்கா அதெல்லாம் பாட்டாச்சு பார்க்கிறான் ஹே குத்து உனக்கு ஏதாவது சாப்பிடணும் போல இருந்ததுன்னா எங்களை கேட்காம சாப்பிட்டாதே இங்க விஷயமே வேற என்னடா

ஆஹ் 얘는 போய் வகிரல எறியிட. உனக்கு உனக்கு எல்லாமே எறியிட. அது சச்சிமா சச்சிமா.なんで தப்பு பண்ணே? நானே உங்களுக்கு பாயசம் போடுறேன். போடு போடு போடு. முதல்ல பாயசமெ போடு. நான் பார்த்து எப்டி இருக்குன்னு சொல்ல. அபடப்பா. சாப்பிடு. எப்டி இருக்கு? 나이나 பாய사 சிட்டிக்குதே. அட நல்லாவே இருக்கு சம்மந்திக்கு போய் அது வந்து சம்மந்தி சாம்பாரே முடிக்கிறீங்க அவரு சித்தி சாப்பிட கூடாதுங்க அவருக்கு சக்கரை வியாதி

உங்ககிட்ட உங்க சொல்ல ஆ சார் சொல்லுறேன் எங்க அப்பா இருக்கேன் அதுக்கு பேசவே நான் இல்லாதப்பா எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சாலே அயோக்கிய பயில சும்மா இருப்பான் இந்த கல்யாணத்தை செஞ்சு என்னங்க இதாவது கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தணும்னு சொல்லிட்டு போறான் இருந்தாளி சாப்பாட்டுக்கு முன்

கதி வாரண்ட வாங்க வர நேரா வந்து சொத்து பத்தல தடுத்துட்டன போற. பொச்சம்மா நீங்க முன்னாடி உடனே நான் தலை கூட வைக்கிறேன். நான் நான் நாக்க துத்துறேன். நான் என்ன நான் அப்பறம் பார்த்துட்டு இருக்க நீ பாட்டு காமிනාங்கற கோர்ட்டுங்கிற வாரண்டங்கற என்ன સમાચારம்? சமாச்சாரம் எல்லாம் வரேவனா? டባል கடம் பற்றற கொண்ட பார்க்கலாமா? போகட்டைங்காமேன்னா நீனா தज्ஜா யோ பற்றறது பார்க்காம நீ சொல்றத நம்புறதுக்கு நான் தயார இல்ல. மாட்ட மாட்டேன் மாட்டேன் யாருக்குமே நான் பற்றல தக்க மாட்டேன்.

யப்பத்தான் எப்ப செல்லி எப்ப கையை எடுத்து போட்டே சட் கையில வச்சுக்கிட்டு போர்ட்ல இருந்து வாரந்து வர சொன்னேன் சொந்த நான் வந்த மாரே எனக்கு இதுதானே என்ன வேணும் நான் எனக்கு இருண்டாலே ஒரே நான் அவனும் கோச்சிட்டு போறேன் நான் எப்ப கை எடுத்து வந்த முடிஞ்சது இல்ல கல்யாண நிறைய இருக்குது நான் இந்த பத்தனம் காலமா இருக்கா என்ன இந்த கல்யாணம் நடக்கிறமா கல்யாணம் நடக்கிறமா ஏண்டாட்டா மறுபுடி சடை கோபியா போடு பொடு பொடு படம் போய் பயம்